இயக்குனர் பி மணிவர்மன் இயக்கத்துல மதுரை அழகர் மூவிஸ் மற்றும் ஒயிட் லாம் பிக்சர்ஸ் தயாரிப்பில் G Dhananjayan of Creative Entertainers and Distributors வழங்கும் படம் ஒரு நொடி. இதில் தமன்குமார், MS Bhaskar, Vela Ramamurthy, பழ கருப்பையா, தீபா சங்கர், சிவரஞ்சினி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு சஞ்சய் மாணிக்கம் இசையமைத்துள்ளார். ஒரு நொடி படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
மணி டைரக்டர் மணிவர்மாவை எவ்வளோ வாழ்த்துறோமோ அவங்க வீட்டில் இருக்கிற மனைவியை நான் அவ்வளோ வாழ்த்த சகோதரியை கடமைப்பட்டிருக்கேன். இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவங்க வீடுகள் செய்த தியாகம்ங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்க்ளூடிங் தமன், அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாருமே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏதோ இறையர் உள்ள மிகப்பெரிய ஆளுமைகள் படத்தில் நடித்தாங்க. இறையர் உள்ள அழகரனை வந்து அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஒத்துக்கிட்டாரு. இறையர் உள்ள தனஞ்சயன் சார் அதை எடுத்தார். நல்ல டீமு, கேபிள் சார் நல்லா தெரியும் எனக்கு. எல்லாமே வந்து சேர்ந்து வந்திருக்கு. உங்களுடைய அன்பும் ஆசீர்வாதம் மட்டும்தான். நீங்கள் படம் எப்படி அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா இந்த மைக்கை படம் முடிஞ்சு வெளில வரப்ப மைக்கை நீட்டுறாங்கல்ல, அவனுக்கிட்ட தான் கேட்கணும் படம் எப்படி. Super bro, right bro. அவன் எவனே தெரியாது. சில பேர்லாம் ஒரே ஆள் 5 படத்துக்கு ரிவ்யூ சொல்றான் சார். காசு கொடுத்து ஒரு படமா பார்க்க வச்சு அவனே அனுப்புறாங்க, அவன் 5. அதனால நீங்க பாருங்க. இந்த அண்ணன் சிரிக்கிறார். நீங்க பாருங்க, நான் மக்களுக்கு சொல்றதான், நீங்க பாருங்க, நீங்க முடிவு பண்ணுங்க. உங்களுடைய சிந்தனைய உங்களுடைய ரசனைய இந்த உலகத்துல இன்னொருத்த முடிவு செய்யற வரைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கானது கிடையாது. நம் சிந்தனையை நம் ரசனையை நாம் தான் முடிவு செய்யணும். ஆரிப்ரோ அழகா பேசிட்டு, அவர் சிந்தனைக்கு பெரிய ரசிகன் நான். அவர் ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், அருமையான மனிதர். அவர் அழகா சொன்னாரு. இன்னைக்கு படத்தோட இந்த விழாவோட கதாநாயகன், படத்தோட கதாநாயகன் தமன்குமார், விழாவோட கதாநாயகன் நம்ம நீட்டப்பட்ட அனிருத் தம்பி எந்தரா சஞ்சய் மாணிக்கம். ஒரு பலத்த கைத்தறல் சஞ்சய் மாணிக்கமுக்கு. சேரா சின்ன பையன் அவர் பாருங்க, அவருக்கு தான் ஆடியோ லான்ச். அவரு பின்னால் உட்காந்துட்டாப்ல. நான் வேண்டாம், நான் உட்காந்துக்கிறேன், வாப்பா முன்னால் வாப்பா, நான் என்ன படத்துலேயே சம்மந்தம் இல்லை, நான் வந்திருக்கேன், நீ ஏன் பின்னாடி வரேன்னு. அவன் பாருங்க, அவன் எந்திரிச்சாவே ரொம்ப நேரம் அவன் பாத்தீங்களா அப்படியே எந்திரிச்சிட்டே இருப்பான் ரொம்ப நேரமா. ஆமா, அவ்வளோ அருமையான மியூசிக் தம்பி, அவங்க டீமு, நல்ல பாடலாசிரியர்கள், எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடியோ லான்ச் உங்களுக்கானது. தீபாக்கா வா, வெள்ளந்தியா பேசும் அப்படின்னு நினைப்போம். நல்ல அறிவு அந்த அக்கா. ரொம்ப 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 நன்றி, எல்லாருக்கும் நன்றி, இதயம் நிறைந்த நன்றி. இவ்வளோ நேரம் இருந்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பத்திரிகை சகோதரர்களே, உங்கள் பேனா குனிகிறப்ப என் நண்பன் தலை நிமிரட்டும். 12 வருஷம் உழைப்பு. நன்றி, நல்லா இருப்பீங்க.